வணக்கம் மக்களே, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பழனி தாங்க போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சென்னை சென்ட்ரல்லேருந்து கிளம்புற பாலக்காடு எக்ஸ்பிரஸில் தாங்க நம்ம பழனி போகிறோம். இந்த ட்ரெயின் வந்து தினம் ஒம்பது நாற்பதுக்கு நம்ம சென்னை சென்ட்ரல்லேருந்து கிளம்புது. பழனி வழியே போகிற ஒரே ட்ரெயின் இது தாங்க, வேறு இருக்கான்னு எனக்கு தெரியல. அதனால் சரி இந்த ட்ரெயினில் போகலான்னு சொல்லிட்டு ஃபேர் வந்து நூற்றி தொண்ணூறுரூபா பழனி வரைக்கும் போகிறதுக்கு. அன்ரிசர்வில் தான் நான் போயிருந்தேன். நான் போனது ஒரு சண்டே, ஆனால் அதனால் கொஞ்சம் காலியாக தான் இருந்தது, ரொம்ப கூட்டம்லாம் இல்லை. இந்த ட்ரெயின் தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ்ஸு எவ்வளோ கூட்டமாக இருக்குது பாருங்கள். டெல்லி போகிற ட்ரெயின் செம்ம கூட்டமாக இருந்தது.
உட்காந்துக்குங்க. இங்கே பாத்ரூம் போகிறவங்க தான் தாண்டி தாண்டி போவாங்க. உட்காந்துக்க. அப்படியே போடுது கீழே.
திருவள்ளூர், அரக்கோணம் இது வரைக்கும் கொஞ்சம் முழிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் தூங்கிட்டேன். ஏன்னா மறுநாள் ஃபுல்லாக ட்ராவல் இருக்கும், நமக்கு கண்ணு முழிக்க முடியாது அப்படின்னால தூங்கிட்டேன். இது வந்து திண்டுக்கல் ஸ்டேஷனு. இங்கே வந்து லோக்கோ சேஞ்ச் இருக்குது. இந்த பாருங்கள், வரப்போ இந்த பக்கம் வந்தது, இப்போ மறுபடியும் ரிவர்ஸில் போகுது. வந்தே பாரத் புது ட்ரெயின்னு நினைக்கிறேன் இது. இந்த ரூட்டு வந்து நல்லா இருந்தது. மலைங்க, அப்படியே தென்னை மரம், வயல்வெளி செம்மையாக இருந்தது.
இது Oddanchatram bus stand. Bus stand பக்கத்துலேயே தான் வந்து ரயில்வே ஸ்டேஷனும் இருக்குது. பாருங்கள், பக்கத்துலேயே ரயில்வே ஸ்டேஷன் ஒட்டன்சத்திரம். இதுக்கு அடுத்தது வந்து பழனி வந்துடும். Palani railway station. நம்ம பழனி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெளியே வந்த உடனே ஷேர் ஆட்டோங்க இருக்குது. முப்பது ரூபா கொடுத்தா நம்ம வந்து ஆவி திருஆவினங்குடி கிட்டே விட்டுடுறாங்க. நமக்கு அங்கே குளிக்கிறதுக்கு இடம் இருக்குது. குளிச்சுட்டு நம்ம திருஆவினங்குடி முருகரை பார்த்துட்டு போகலாம். இது வந்து மொட்டை அடிக்கிற இடம். நம்ம திருஆவினங்குடி கோவில் இது. எங்கேயுமே வந்து ஃபோன் வந்து எடுக்கக்கூடாது. நான் எங்கேயும் எடுத்தேன், ஆனால் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் வந்து ஃபோன் உள்ளே போய் எடுக்க முடியல என்னால். பாருங்கள், உள்ளே இருக்க தூண் இதெல்லாம் பார்த்தா எவ்வளோ பழமையான கோவில்னு உங்களுக்கே தெரியும். எனக்கு இந்த கோவிலில் வந்து அந்த இதெல்லாம் வீடியோ எடுக்க ரொம்ப பிடிக்கும், சிற்பங்கள்லாம். ஆனால் இங்கே வந்து என்னால் உள்ளே போய் எடுக்க முடியல, எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. பழனிலேயுமே ஃபோன் வந்து அலோடு கிடையாது, உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. பழனி மேலேயுமே ஃபோன் என்னால் வீடியோ எடுக்க முடியல. கீழே மட்டும்தான் வீடியோ எடுத்திருப்பேன். மேலே போகிற வழி இந்த பக்கம் இருக்க, இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி போனால் இதுதான் படி ஏறி நம்ம மேலே போக வேண்டியது. இதுக்கு முன்னாடியே எதிர்க்கவே விநாயகர்லாம் இருக்கார். அவரை சாமி கும்பிட்டுட்டு நம்ம படி ஏறி மேலே போகணும். ஆனால் யாருமே ஃபோன் கையில் வச்சுருந்தாலும் ஃபோன் வந்து வெளியே எடுக்கலை. எங்கள் வழியில் எல்லாருமே நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. அதனால் என்னால் ஃபோனு எடுத்து வீடியோ எடுக்க முடியல. இது வந்து வேல் குத்திட்டு வந்திருந்தாங்க.
நான் போனது திங்கக்கிழமைன்றனால கூட்டம் அந்த அளவுக்கு இல்லை. நான் சாமி பார்த்துட்டு வந்துட்டேன். விஞ்சியில் போகலாம் இறங்குறப்போ அப்படின்னு சொல்லிட்டு விஞ்சுக்கோசம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். வண்டி வந்துட்டுருக்கு. இதை பாருங்கள், இங்கேயுமே ஒருத்தர் திட்டினார் ஃபோன் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி. என்ன பண்ணுறது, எப்படியோ கொஞ்சமாவது ஏதாவது எடுக்கணுமேன்னு எடுத்தேன். இந்த பாருங்கள், நின்றுட்டுருக்கவர் தான் திட்டினார். சரின்ட்டு ஃபோனை வச்சுட்டேன். அப்புறம் உள்ளே போயிட்டு மறுபடியும் இறங்குறப்போ இந்த இதெல்லாம் சீனிக் கொஞ்சம் எடுத்தேன். விஞ்ச் வந்து ரொம்ப பொறுமையாக இறங்குது. ஏன்னா ரொம்ப சருவலான மலை பாதைன்றதுனால பொறுமையாக தான் இறங்குது. இங்கே பாருங்கள், இந்த கீழே வந்து இது உள்ளே தான் இறக்கி விடுவாங்க. இறங்கி வெளில வர வேண்டியது தான். நடக்க முடியாதவங்க வந்து பேட்ரி வண்டி இருக்குது, ஃப்ரீ தான். நம்ம ஏறி நம்ம கோவிலாண்ட போய் இறங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய.